வணக்கம் ஆன்மீக தளபதி நண்பர்களே, செப்டம்பர் 4 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை உங்கள் 12 ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம். மேஷம், இன்று உங்களது செயல்கள் தெளிவாக பலிக்கின்றன. வேலைகளில் மேலதிகரின் பாராட்டு கிடைக்கும். குடும்ப உறவுகள் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கும். புதிய முயற்சிகள் லாபத்தை தந்தும் மகிழ்ச்சியை கூடும். ஆனால் பணிச்சுமை அதிகரித்து சோர்வை உண்டாக்கும். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். செலவுகள் அதிகரித்து நிதி சிக்கல் ஏற்படலாம். பயணங்கள் சிரமத்தை தரும். உடல் நலம் சற்று பாதிக்கப்படலாம். எதிரிகள் சதிக்க முயற்சி செய்யலாம். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. ஆனாலும் உங்களது உறுதியான எண்ணம் தள்ளாமல் வைத்து வெற்றி உண்டாக்கும். கல்வி முன்னேற்றம் கிட்டும். பழைய பிரச்சனைகள் தீரும். அன்று வாழ்க்கை சீராகும். அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம். ரிஷபம், இன்று பணவரவு நன்கு இருக்கும். வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் கிட்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கிறது. உறவினர்கள் ஆதரிக்கின்றனர். கல்வியில் வெற்றி வாய்ப்பு உண்டு. புதிய இலக்குகளை எளிதில் அடைகின்றீர்கள். ஆனால் செலவுகள் அதிகரித்து கவலை உண்டாகலாம். ஆரோக்கியத்தில் சின்ன குறைவு எதிர்ப்புகளை உண்டாக்கும். நண்பர்களுடன் சண்டை வரலாம். வியாபாரத்தில் தடைகள் ஏற்படும். மன அமைதி சிதறும். பயணங்களில் சிக்கல் ஏற்பட்டாலும் தீர்வு காணலாம். உடல் சோர்வு ஏற்படலாம். பணியிடத்தில் போட்டியாளர்கள் சினத்துடன் இருக்கலாம். ஆனால் உங்களது செயல்கள் வலிமையாக இருக்கும். நாளின் இறுதியில் அமைதி கீட்டாகும். அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மிதுனம், நாளைய எண்ணங்களை நிறைவேற்ற இன்று சக்தியால் நிறைந்திருக்கிறது. உழைப்பால் முன்னேற்றம் தெரியும். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். பண வரவு சரியாகும். ஆனால் உடல் சோர்ந்து பகுதியோடு இருக்க முடியும். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் எதிரிகள் தடையாக இருக்கலாம். ஆனாலும் உங்கள் அறிவு பிரச்சனைகளை முறியடிக்கும். மன அமைதி கிட்டும். பயணங்கள் நல்ல பலனாக அமையும். குடும்ப முரண்பாடுகள் சமாளிக்கப்படலாம். ஆரோக்கியம் சீராகும். தினம் நல்ல நிறைவேற்றத்துடன் முடிவடையும். அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகம், நாளைக்கு வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு உருவாகும். உழைப்பில் முன்னேற்றம் இருக்கும். குடும்ப உறவுகள் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கும். நண்பர்கள் ஆதரிக்க உள்ளனர். பண வரவு சிறப்பாக வரும். ஆனால் செலவுகள் மேலேற வாத்தது. ஆரோக்கியத்தில் சிறு அசைப்பு இருக்கலாம். வேலை பளு நிறுத்தம் சோர்வை தரலாம். பயணங்கள் சிரமம் கொடுக்கலாம். மன அமைதி தௌலங்கங்களாம். சதிமிகு எதிரிகள் இருந்தால் கவனமாக இருங்கள். உறவுகளில் கருத்து முரண்பாடுகள் தோன்றலாம். ஆனால் தீர முடியும். நாளின் இறுதியில் உறுதி நிலை நிலைத்து நன்றாக முடியும். அதிர்ஷ்ட எண் 2.
அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மம். இன்று உங்களது வேலைப்பளின் மூலம் முக்கிய சின்னங்களை அடைவீர்கள். குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் கிட்டும். புதிய முயற்சிகளில் வெற்றி வரும். ஆனால் விரைவான முடிவுகள் சிக்கல்களை உருவாக்கும். நேர்மறையான பயணம் நல்ல பலனாக அமையும். பணவரவு சீராக இருக்கும். நண்பர்கள் ஆதரிப்பார்கள். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. குடும்பம் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். மன அமைதி ஒரு இடத்து குறையும். வியாபாரத்தில் தடைகள் தேவைப்படும். நாள் முடிவில் அமைதி நிலைநிலைக்கும். அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் தங்கம். கன்னி. இன்றைய நாள் உங்கள் திட்டங்களை வெற்றியடையச் செய்கிறது. வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் உண்டு. குடும்ப மகிழ்ச்சி நிலை நிறைகிறது. சொத்துக்கான நல்ல தகவல் வரும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். ஆனால் ஆரோக்கியத்தில் சிறு சிக்கல் ஏற்படலாம். நண்பர்களுடன் சின்ன சண்டை ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் அதிகமாகலாம். வியாபாரத்தில் தடைகள் ஏற்படலாம். மன அழுத்தம் அதிகரிக்கும். பயணங்கள் சிரமம் கொடுக்கலாம். ஆனாலும் நாளின் முடிவில் அமைதி நிலை நிலைக்கும். கல்வியிலும் முன்னேற்றம் காணலாம். அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. துலாம். இன்று புதிய உறவுகள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சேர்க்கும். குடும்பத்தில் அமைதி நிலை நிறைகிறது. பணவரவு மேம்படும். காதல் பிரச்சினைகள் தீர்வுகளை கண்டுகொள்கின்றன. தொழில் லாபம் கிட்டுகிறது. ஆனால் பழைய உறவுகளுடன் சண்டை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் சின்ன குறைவு தோன்றலாம். வேலைப்பளி அதிகரித்து சோர்வு தரலாம். பயணங்கள் சிரமம் கொடுக்கலாம். மன அமைதி பாதிக்கப்படலாம். செலவுகள் கூடும். குடும்ப கருத்து வேறுபாடுகள் சிரமத்தை தரலாம். தினம் முடிவில் அமைதியான சூழல் உருவாகும். That's why your strength lies in balance. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். விருச்சிகம். இன்றைய நாள் உங்களுக்கு தொழிலில் உயர்வை வழங்கும். வியாபாரத்தில் லாபம் கிட்டும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். நண்பர்கள் ஆதரிக்க நாம் உறுதியாக இருப்போம். ஆனால் கடன் சுமைகள் அதிகரித்து சிரமத்தை தரலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்கள் சோர்வை உயிர்த்தெழிலாக்கும். தேவையற்ற செலவுகள் சிக்கலை ஏற்படுத்தும். போட்டியாளர்கள் சதித்திட்டம் போடும். மன அமைதி சிதையும். குடும்பம் கருத்து வேறுபாடுகளால் சிக்கலாம். ஆனாலும் உங்களது துணிச்சல் ஊக்கமாக அமையும். நாளின் இறுதியில் நல்ல பலன் கிட்டும். அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு.
தனுசு. இன்று நீங்கள் பணவரவை அதிகமாக அனுபவிப்பீர்கள். கல்வியில் வெற்றி உண்டு. குடும்பமாக மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் வெளிப்படும். நண்பர்கள் ஆதரிக்க உறுதி. ஆனால் பயணங்கள் சோர்வை தரலாம். ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்படும். வியாபாரத்தில் தடைகள் தோன்றலாம். தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். வேலைப்பளு சிரமம் தரும். மன அழுத்தம் கூடும். குடும்ப கருத்து முரண்பாடு ஏற்படலாம். ஆனால் நாளை அமைதியான முடிவாக அமையும். அதிர்ஷ்ட எண் 11. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகரம். இன்றைய நாள் உங்களது வேலைப்பணியில் முன்னெடுத்த பாய்ச்சலை விருத்தியடையச் செய்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிகழ்ச்சி நடத்தும். பணவரவு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். நண்பர்கள் ஆதரிக்கலாம். ஆனால் வார்த்தைகள் கவனமின்றி தெரியாதால் சிக்கல்களை உருவாக்கும். தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் சிறு சிக்கல் காணலாம். பயணங்கள் சிரமம் தரும். மன அழுத்தம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் தடைகள் உருவாகலாம். குடும்ப கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். நாளின் இறுதியில் அமைதி நிலை நிலைக்கும். அதிர்ஷ்ட எண் 10. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. கும்பம். இன்றைய நாள் உங்களுக்கு சுய முன்னேற்றம் தேசியாக அமையும். வேலை பளுவில் முன்னேற்றம் நேரிடும். குடும்ப மகிழ்ச்சி நிலை நிறைகின்றது. பணவரவும் நல்லது. புதிய வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் நண்பர்களுடன் தவறான புரிதல்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் சின்ன சிக்கல் தோன்றலாம். தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். பயணங்கள் சிரமம் கொடுக்கலாம். மன அமைதி தாழலாம். வியாபாரத்தில் தடைகள் இருக்கும். கல்வியில் வெற்றி வரும். குடும்ப கருத்து முரண்பாடுகள் சிக்கலை தரும். நாளின் இறுதியில் அமைதி நிலைத்து பெரிதும் பயனடைவீர்கள். அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனம். இன்றைய நாள் உங்களுக்கு பணவரவு அரிதாங்க பவானாகும். புதிய வேலை வாய்ப்புகள் கிட்டும். குடும்ப மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். நண்பர்கள் ஆதரிக்கின்றனர். கல்வியில் வெற்றி வாய்ப்பு அதிகம். ஆனால் ஆரோக்கியத்தில் சின்ன சிக்கல்கள் உருவாகலாம். தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். மன அழுத்தம் அதிகரிக்கும். பயணங்கள் சிரமம் தரும். வியாபாரத்தில் தடைகள் தோன்றலாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனாலும் நாளின் இறுதியில் அமைதி நிலை நிலைத்திருக்கும். That's the day's journey ending in calm. அதிர்ஷ்ட எண் 3வது. அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்னும் பல ராசி பலன்களை தினமும் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள்.